ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா வண்ண பெட்டியா கிண்ணி பெட்டி நல்ல வகை வகையா நாறு பெட்டி.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
நாங்க ஆளுக்கு ஒரு கொட்டாம்பட்டி எங்க அன்புடனே எடுத்து கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா சிறிய நல்ல கடை திறந்து அங்க சிறு பயரையும் வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா பெரிய நல்ல கடை திறந்து நாங்க பெரும் பயரையும் வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா செங்கல் மாலு சொல்லையில நாங்க செங்கல் பொடியையும் வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா ஆட்டுடையார் தொழுதிறந்து நாங்க ஆட்டுரத்தையும் வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா மாட்டுடையார் தொழுதிறந்து நாங்க மாட்டுரத்தையும் வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
நாங்க சம்சாரி தொழுதிறந்து நல்ல சம்பா வைக்கல வாரிக்கொண்டு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா ஈஸ்வரிக்கு உகந்தது ஒரு நல்ல ஏழு வகை தானியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா முச்சே சீரு பயரு நல்ல முத்து மணி பயரு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா காணோ சீரு பயரு நல்ல காராமணி பயரு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அந்த உத்தமிக்கு உகந்தது ஒரு நல்ல ஒன்பது வகை தானியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி பத்தினிக்கு உகந்தது ஒரு நல்ல 10 வகை தானியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அங்க வாங்கி வந்த தானியத்தை நல்ல வாளியில ஊற வைத்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா கொண்டு வந்த தானியத்தை நல்ல கூட்டமதியில ஊற வைத்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அந்த மிச்சமுள்ள தானியத்தை நல்ல முந்தானையில முடிந்து வைத்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா ஆசாரி மாறிடம் மதியில நல்ல ஐம்பொன்னாலே ஓடு செய்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அந்த குயவரோட இடமதியில நல்ல கோளாரோடு ஓடு செய்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா தச்சையாரோட இடமதியில நல்ல தங்கத்தாலே ஓடு செய்து.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஒன்றாம் நாள் ஓட்ட மூளை அங்கு ஓடி வருவாளா சக்தியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
எம்மா இரண்டாம் நாள் திரண்ட மூளை அங்கு இறந்து காப்பாளா சக்தியம்மா.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி மூன்றாம் நாள் முத்து மூளை எங்க பாதாள கண்டிகை காத்திடுவார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
நாலாம் நாள் நாட்டு மூளை எங்க நாராயண சுவாமியும் காத்திடுவார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா ஐந்தாம் நாள் மஞ்சள் மூளை எங்க அம்மா வந்து காத்திடுவார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி ஆறாம் நாள் அழகு மூளை எங்க அன்னை வந்து காத்திடுவார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி ஏழாம் நாள் போட்ட முளை எங்க ஈஸ்வரி அம்மாளும் காத்திடுவார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா எட்டாம் நாள் எடுக்கும் முளை அங்க இந்த முளை வளர்ப்பவர்க்கு.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா இயல் இடங்களை கொடுப்பவர்க்கு அங்க ஈஸ்வரரும் வரம் கொடுப்பார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி பச்சை மூளை வளர்ப்பவர்க்கு அங்க பழம் கொடுப்பாளாம் பத்திரகாளி.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா கண்ணியவள் மூளை தெரித்தாள் அங்க கல்யாணம் அங்கை கூடுவோம்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி ரிஷியவள் மூளை தெரித்தால் நல்ல இந்திரனையும் பெற்றெடுப்பார்.
ஆலேலங்கும்மி ஆலேலோ ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அப்படி சங்கரன் கோவில் பக்கத்தில நல்ல சாமி தோர பாண்டி நந்தவனோ.
சாமி தோர பாண்டி நந்தவனோ.
அம்மா சாமி தோர பாண்டி நந்தவனோ.
சாமி தோர பாண்டி நந்தவனோ.
கொண்ட பெருத்தவ காளி அம்மாளுக்கு கோரி முடிக்குமா ரெண்டு கிளி போடு.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா நெருஞ்சி படர்ந்தத பாருங்கம்மா, நெருஞ்சி நெருக்க படர்ந்தத பாருங்கம்மா.
அது நெருக்க படர்ந்தத பாருங்க.
நெருஞ்சி நெருக்க படர்ந்தத பாருங்கம்மா.
நெருக்க படர்ந்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி கொடி போல சக்தி அம்மாளுக்கு நெற்றி வரிசைய பாருங்கம்மா. போடு
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அவளுக்கு குச்சியும் குச்சியும் பொன்னாலே, நல்ல ஆவாரங்குச்சியும் பொன்னாலே.
ஆவாரங்குச்சியும் பொன்னாலே.
சக்திக்கு ஆவாரங்குச்சியும் பொன்னாலே.
ஆவாரங்குச்சியும் பொன்னாலே.
ஆடி வருகிற இசக்கி அம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா. போடு.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
எங்கு கண்டாய் பெண்ணே, எங்கு கண்டாய் எங்க சக்தி அம்மாளையும் எங்கு கண்டாய்?
சக்தி அம்மாளையும் எங்கு கண்டாய்?
எங்கு கண்டாய் பெண்ணே, எங்கு கண்டாய் இந்த சக்தி அம்மாளையும் எங்கு கண்டாய்?
இந்த சக்தி அம்மாளையும் எங்கு கண்டாய்?
அம்மா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் எங்க வருவாளா சக்தி அம்மா? போடு.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம், அது பூத்தாலும் பூக்குமாம் ஆயிரம் பூ.
அது பூத்தாலும் பூக்குமா ஆயிரம் பூ.
அம்மா கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம், அது பூத்தாலும் பூக்குமாம் ஆயிரம் பூ.
அது பூத்தாலும் பூக்குமா ஆயிரம்
வேப்ப மரம் பூத்தாலும் பூக்குமாம் ஆயிரம் பூ.
வேப்ப மரம் பூத்தாலும் பூக்குமா ஆயிரம் பூ.
கொண்ட வெறுத்தவன் சக்தி அம்மாளுக்கு கோரி முடிக்குமா ரெண்டு கிளி.
போடு ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா சப்பரம் வாரத பாருங்கம்மா, சப்பரம் சரிந்து வாரத பாருங்கம்மா.
அது சரிந்து வாரத பாருங்கம்மா.
சப்பரம் வாரத பாருங்கம்மா, சப்பரம் சரிந்து வாரத பாருங்கம்மா.
அது சரிந்து வாரத பாருங்கம்மா.
அந்த சப்பரம் மேல் வரும் சக்தி அம்மாளுக்கு சந்தோஷ கும்மி அடிங்களம்மா.
போடு ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
அம்மா ஆளேலங்கும்மி ஆளேலோ போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
அவ கொலவ நல்ல சத்தம் கேட்டு அம்மா கோவில விட்டுமே வந்துடுவா.
கோவில விட்டுமே வந்துடுவா.
அவ கொலவ நல்ல சத்தம் கேட்டு அம்மா கோவில விட்டுமே வந்துடுவா.
அவ கோவில விட்டுமே வந்துடுவா.
கோயில் கொண்டிருக்கும் சக்தி அம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு முத்தான.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
போடு ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
நீங்க போடுங்கம்மா நல்ல ஒரு குலவ அந்த பொன்னான மணி குலவை.
பொன்னான மணி குலவை.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை நல்ல பொன்னான மணி குலவை.
பொன்னான மணி குலவை.
அம்மா பொன்னான மணி குலவை.
பொன்னான மணி குலவை.
இந்த கோயில் கொண்டிருக்கும் சக்தி அம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவை போடு.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆலேலங்கும்மி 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 ஆலேலோ.